ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா யுத்தங்கள், ஒரு பக்கம் ஆவியானவர் சொன்னதை தான் சொல்றேன். நிறைய யுத்தங்கள் இந்த வருஷம் வரும், நிறைய பஞ்சங்கள் வரும், ரொம்ப நெருக்கங்கள் வரும். எப்படி சொல்ல, தனிப்பட்ட ஒரு மனிதனுக்குன்னு கொடுக்கப்படுற வாக்குத்தத்தம் வித்தியாசமா இருக்கும். ஆனா உலகத்துக்குன்னு கொடுக்கப்படுகிற வார்த்தைகள் வித்தியாசமா இருக்கும். நீங்க ஆவிக்குரிய பிள்ளையானா நீங்க வெளிச்சத்தின் பிள்ளையா நடந்து கொண்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனா அதே சமயம் மொத்தத்துல உலகம் நெருக்கங்களுக்குள் செல்லும், பஞ்சங்களுக்குள் செல்லும், யுத்தங்கள், கலக்கங்கள், இருள், இதுதான் ஆவியானவர் காட்டினார். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிறவங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று கர்த்தர் சொன்னார். அதனாலதான் அந்த வசனத்தை இன்னைக்கு உங்களோட கூட சொல்றேன். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அதான் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இனிதான் நம்ம எழும்பி பிரகாசிக்க வேண்டிய காலம். அவரவர் பெரிய பெரிய வேலை செய்தோம், தான் வீட்டுக்காரியம் எப்படி இருக்கு இதே பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அர்த்தம் இல்லை. இனி நம்ம எழும்பி பிரகாசிக்க வேண்டிய காலம். அப்படி நம்ம சோர்ந்து போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நம்மளை தட்டி தட்டி மட்டம் தட்டி நம்மளை குனிய வச்சுட்டே இருக்கதான் சாத்தானுடைய வேலை. நாம எழுந்து பிரகாசிக்க வேண்டிய காலம். ஹல்லேலூயா. நீங்க எனக்கு ஒரு 2022ஆம் வருஷம் நிறைய 2 சர்ஜரி நடந்துச்சு. ரொம்ப பயங்கரமான சிக்னஸ்லாம் இருந்துச்சு. ஆனா இந்த வருஷம் பார்க்கும்போது எனக்கு கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, என்னைய எழும்பி பிரகாசிக்க வச்சிருக்காரு.
ஆமென்.
அப்படியே உங்களை எல்லாரும் எழும்பி பிரகாசிக்க வைப்பேன்னு சொன்னார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த நற்செய்தியை சொல்லதான் அனுப்பிவிட்டாரு.
ஆமென்.
மற்றபடி இந்த மாசம் வருவதற்கு வதிய வாய்ப்புகள் இல்லை, அதிகமான வாய்ப்புகள் கிடையாது. ஆனா கர்த்தர் இன்னைக்கு இந்த நற்செய்தியை சொல்ல, நான் ஒளியா இருக்கிறேன், நீங்களும் இந்த உலகத்துக்கு ஒளியா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்ல அனுப்பிவிட்டார். வெளிச்சம் எங்கெல்லாம் வெளிச்சம் வருதோ அங்கெல்லாம் இருள் அகன்று போயிடும். ஒரு ராத்திரியில நீங்க போய் ஒரு கிச்சனோ அல்லது ஒரு ரூம்லயோ போய் ஒரு லைட்டை போட்டீங்கன்னா அங்க உள்ள கரப்பா பூச்சி அந்த இருட்டுக்குள்ள சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா அந்த வெளிச்சம் வந்த உடனே என்ன பண்ணிரும், ஓடிடும். அதே போல ஒரு எலி நிக்குமா அந்த வெளிச்சத்துல, ஓடிரும். அது மாதிரி மிருகங்களும் கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வெளிச்சம் பட்ட உடனே அது பயந்து என்ன பண்ணிரும், ஓடிடும். ஆக இரவின் அதிகாரங்கள், இருளின் அதிகாரங்கள் எல்லாமே வெளிச்சத்துக்கு முன்பாக ஓடும். ஹல்லேலூயா. இதுதான் நமக்கு இந்த வருஷத்துல கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம பிரகாசிப்பிக்க பண்ண போறார்.
நிறைய நெருக்கங்கள், மறுபடி மறுபடியும் சத்துரு ஏவப்பட்டு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறான். மறுபடியும் மறுபடியும் எனக்கு இந்த போராட்டம் வந்துட்டே இருக்கு. நான் எப்படி வெளிச்சமா இருப்பேன்? நான் எப்படி எழுந்து பிரகாசிக்க முடியும்? என் வீட்டிலேயே இருள் இருக்கு, என் வீட்டிலேயே கடன் இருக்கு, என் வீட்டிலேயே நோய் இருக்கு, நான் எப்படி எழுந்து பிரகாசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இதுதான் சத்துருவனுடைய வேலை. என்னன்னா, நம்மளை இருளாக்கணும், நம்மளை நோயாளியாக்கணும், நம்மளை குனிய வைக்கணும், நம்ம கண்ணீர் விட வைக்கணும். அடுத்த காரியங்களை பற்றியோ ஆண்டவருடைய ராஜ்யத்தை பற்றியோ சிந்திப்பதற்கு நேரம் கொடுக்காம வைக்கணும். இதுதான் சத்துரு பண்ணுகிற வேலை. இதுல நம்ம ஜாக்கிரதையா இருந்துட்டோம்னு சொன்னா கர்த்தர் நம்மளை எழுந்து பிரகாசிக்க வைப்பார். ஹல்லேலூயா. நான் நிறைய பேரை பார்த்தேன், பிள்ளைகளுடைய காரியங்களினால ரொம்ப அவமானப்பட்டு நெருக்கடி. என்னுடைய அருமையான என் ஹஸ்பண்டுடைய, என்னுடைய கணவனுடைய தங்கச்சி ஒருத்தங்க இறந்து போனாங்க. அவங்களுடைய மகன், 2 பேர் மகன் இருக்காங்க. அதில் ஒரு மகன் யார்கிட்டையுமே பேச மாட்டான், ஒதுங்கி ஒதுங்கி ஓடுவான். அவனுடைய முகமே ஒரு சோர்ந்து போய், முதல்ல இந்த பிள்ளை ரொம்ப அழகா வெளிச்சமா இருப்பான், ஆனா இப்ப எப்படி ஆயிட்டான், ரொம்ப சோர்ந்து போயிட்டான். அப்போ அவனை பார்த்து தட்டி பேசணும்னு கூட யாருமே பக்கத்துல போக முடியாது, அவன்கிட்ட யாரும் போக முடியாது, அவன் யாருக்கும் கட்டுப்பட மாட்டான். இதுதான் எல்லாரும் சொல்ற வார்த்தை. ஆனா தருணம் கிடைச்சது, அவன் நம்மகிட்ட வர ஆரம்பிச்சான், கொஞ்சம் பேச ஆரம்பிச்சான். என் மகன் அவனோட கொஞ்சம் அன்பா இருப்பான், பேச ஆரம்பிச்சான். அவன் கிட்ட வந்த உடனே அவன் தன்னுடைய வாஞ்சைகளை வெளியே சொல்ல முடியலை. ஏன்னா அவன் சொல்றான், நான் யாரையும் எதிர்பார்த்து வாழ விரும்பலை, நான் என் சொந்த காலில் வாழ விரும்புகிறேன். இதுதான் அந்த பிள்ளையுடைய எண்ணம். ஏன்னா அவன் படித்து கொண்டு தான் இருக்கான், MA படிச்சுட்டு தான் இருக்கான். அவனால என்ன பண்ண முடியாது, நிச்சயமா யாரையாவது சார்ந்து தான் வாழ முடியும், பைசாக்கோ சாப்பாட்டுக்கோ எதுக்குனாலும். அப்போ அவன் சொல்றான், ஆனா நான் யாரையும் சார்ந்து வாழ விரும்பவில்லை, நான் தனியா ஒதுங்கி இருக்க விரும்புறேன். அவன் தன்னுடைய பெயரையே என்ன தெரியுமா போட்டிருக்கான், டெஸ்பேர். டெஸ்பேர்னா என்னது? அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க, ஒரு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி அதை தான் அவன் பேரா வச்சிருக்கான். பாருங்க எப்படி ஒரு இருளுக்குள்ள சத்துரு தள்ளி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவனோட கொஞ்சம் பேசும்போது அவனுக்கு மன மகிழ்ச்சி வந்துச்சு. அப்போ அவன் சொன்னான், என்ன மாதிரியே கஷ்டப்படுற கொஞ்சம் பேரை நான் உங்ககிட்ட கூப்பிட்டு வரட்டுமா? சரியா? இப்படிதான் நம்மக்கிட்ட வெளிச்சம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசிகளாக மாறும்.
ஆமென்.
எரேமியா 1:5 பாருங்க. எரேமியா 1:5.
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
நான் உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். நம்மளை அவர் கர்ப்பத்திலேயே தெரிந்து கொள்கிறார்.
எந்த மனுஷனும் பிறப்பதற்கு முன்பே பெயரிடப்பட்டிருக்கிறார் வேதத்துல இருக்கு. அவர் அப்படிப்பட்ட தேவன். எலும்புகள் உருவாவதற்கு முன்பே அதெல்லாம் அறிந்தவர். அவர் நமக்கு என்ன வச்சிருக்காருன்னா, தாயின் வயிற்றுல உருவாகும் முன்னே உன்னை நான் ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியா வச்சிருக்கேன்.
அறிந்தேன். தீர்க்கதரிசியா.
அந்த சின்ன மகன் என்ன பண்ணா, நிறைய பையங்களை கூட்டிட்டு வந்தான். கூட்டிட்டு வந்து அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவன்கிட்ட நான் எப்படி அப்ரோச் பண்ணனோ அப்படியே அவங்ககிட்டயும் நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு தம்பியை பார்த்த உடனே கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு காட்டினாரு. அவனை ஒரு மரித்த ஆவி பிடிச்சு வச்சிருக்கதும், அவன் தான் செய்ய விரும்புகிறதை செய்யாமல் செய்ய விரும்பாததையே அவன் செய்கிறான். அவனுக்குள்ள சமாதானம் இல்லை. அவன் கொஞ்ச நாட்களுக்குள்ள மரித்து போக போறான். அதை ஆவியானவர் காட்டி அவன்கிட்ட சொல்ல சொன்னாரு. அவன் உடனே சொன்னான், எப்படி இதை கண்டுபிடிச்சீங்க? எனக்குள்ள எனக்கு என்னமோ பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இப்போதான் நீங்க சொன்ன உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தவங்க இறந்து போனாங்க. அவங்களோட நான் ரொம்ப அன்பா இருந்தேன். அது நிமித்தம் எனக்கு அந்த பிசாசின் எண்ணங்கள் எனக்குள்ள வந்துட்டு என்னை இருட்டாக்கிட்டு, நான் எப்போ அந்த இடத்துக்கு போவேன், எப்போ நானும் மரித்து போவேன், இதே எண்ணத்துல நான் இருக்கேன். ஆனா நீ யாருடா, நீ இப்பதான் தேர்ட் இயர் முடிச்சுட்டு ஃபோர்த் இயர் போக வேண்டிய பையன், நீ வாழ வேண்டிய பையன், நீ ஏன் இப்படி இருக்கிற? எனக்கே தெரியல. சரியா, அவனுக்கு ஜெபம் பண்ண உடனே அவன் விடுதலை ஆனான். அடுத்தாப்புல இன்னொருத்தன் இருந்தான். அவனை பார்த்த உடனே அவன் ஆவியானவர் சொல்றாரு, நீ சூசைட் பண்ணிருக்கியப்பா, சூசைட் அட்டம் பண்ணிருக்கிய அப்படின்னு சொல்லி ஆவியானவர் கேட்டார். ஆமா, நான் ஏன் வாழணும்? எங்க அப்பா குடிகாரரு, எங்க அம்மா மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, நான் எப்படி நான் ஒரு வாழ்க்கை வாழ முடியும்? நான் என்னைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்சவங்களுக்கு நான் வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணி போட முடியல. வேலைக்கு போனேன், அங்கே என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியல. அதனால நான் என் வேலையை விட்டுட்டேன். இப்போ நான் வீட்டுக்கு பாரமாக இருக்கேன். எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வேலை பாருப்பா, உன்னை படிக்க வச்சு என்னை ஒரு வேலை பாருப்பா, இதுதான் உலகம், இதுதான் நெருக்கம். அந்த பிள்ளைக்கு இந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது. அதனால அவன் என்ன சொல்றான், நான் எங்கே போவேன்? நான் சொன்னேன், நீ சென்னைக்கு போய் கொஞ்சம் நான் வேலை ட்ரை போகலாம் ஆண்டி. அடுத்தாப்புல அவன் என்ன தெரியுமா யோசிக்கிறாங்க, என் வாயில வருது, பணம் இல்லையே, அங்கே போய் நான் எப்படி எங்கே தங்குவேன், எங்கே உட்காந்து சாப்பிடுவேன், நான் எப்படி வேலை தேடுவேன்? எங்கள் அப்பாவும் குடிகாரர், ஒண்ணுமே அவர்கிட்ட கிடையாது. இப்படி தவிக்கிற காலத்துக்குள்ள வந்திருக்கோம். இன்னைக்கு நாமெல்லாம் என்ன பண்றோம்னா, நமக்கு நல்ல 3 வேளை சாப்பாடு கிடைச்சிருக்கு, ஜாலியாக சாப்பிட்டுட்டு கிடைக்கிற நேரம் தூங்கிட்டு, மீதியான நேரம்லாம் எங்கேயா யூடியூப், நல்லா ஒரு யூடியூப் இருக்கு, அதை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா நேரத்தை கழிச்சிட்டு இருக்கோம்.
ஃப்ரீயாக வைஃபை கொடுத்துருக்கேன், இது கொடுத்துருக்கான், நெட்வொர்க். அப்படி பார்த்துட்டு இருக்கோம். ஆவியானவருக்கு இது பிரியமா இருக்குமா? எத்தனை இருளில் இருக்கிற ஜனங்களை நம்ம எங்க கொண்டு வர வேண்டியிருக்கு? வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியது. அதுக்கு தான் நம்ம மேல மரண இருளின் திசையில் இருந்த ஜனங்களின் மேல் வெளிச்சம் உதித்தது. என்ன வெளிச்சம் உதித்தது? இயேசு கிறிஸ்துவாகிய ரட்சகர் இன்றைக்கு உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இன்னைக்கு என் உள்ளத்துல பிறந்திருக்காரு, உன் உள்ளத்துல பிறந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்குரிய வெளிச்சம் உதிச்சிருக்கு. அந்த வெளிச்சத்தை நம்ம எப்படி யூஸ் பண்றோம்? நிறைய பேருக்கு நம்ம திருப்தியா இருந்தா போதும், மற்றவங்களுக்கு ஒண்ணுமே பார்க்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றார், பசியுள்ளவனுக்கு உன் ஆத்மாவை அவனுக்கு நீ என்ன பண்ணணும்? அவன் ஆத்மாவை திருப்திப்படுத்தினாலே நீ யாரா இருப்ப? வெளிச்சமா இருப்ப. உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல வெளிச்சமாகும் அப்படின்னு சொல்லி ஏசாயா 53ல 58ல சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம், ஆத்தும பசி, கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்கு நம்முடைய வெளிச்சம் உதிக்கணும். அந்த வெளிச்சம் இல்லாததுனால தான், நம்மகிட்டயே சரியா இல்லாதனால தான் நம்ம என்ன ஆயிடுறோம்? பயந்து பயந்து போயிடுறோம். நிறைய பேருக்கு பயம் ஒரு இருளா இருக்கு. பயத்தினால் ஆண்டவர் இன்னைக்கு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் காமிச்சாரு. சகோதரன் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ காமிச்சாரு. நிறைய பேர்கிட்ட இருந்து அந்த பயத்தின் ஆவியும் மறுபடி மறுபடியும் ஏவி விடப்பட்டு வருகிற ஆவியனால நம்ம ஓத்திரப்படுகிறோம்ல, அதுவும் நீங்கி போனதை நான் பார்த்தேன். ஹல்லேலூயா.
Amen.
இந்த கூட்டத்துல இருந்து நீங்கி போயிடுச்சு. ஹல்லேலூயா.
Amen.
அப்ப ஆவியானவர் சொன்னாரு, இங்க வந்து ஒவ்வொருவர் மேல எவ்வளவு கரிசனையோடு இருக்காரு.
Amen.
கண்டினியூஸா நடக்கிற கூட்டங்களுக்கு போங்க, எப்பவும் நடக்கிற ஜெப ஆராதனைகளுக்கு போங்க, உங்களுடைய ஆலய ஆராதனையை விட்டு விடாதீங்க. எந்த ஆலய ஆராதனைனாலும் நம்ம எந்த சர்ச்சுக்கு போறோமோ அவங்க நம்ம மேல அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க. நிச்சயமா அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க. இருப்பாங்களா மாட்டாங்களா? ஒருவேளை நிறைய பெரிய கூட்டமா இருந்தா அந்த ஊழியக்காரனுக்கு உங்களை முகம் தெரியாம இருக்கலாம். ஆனா ஒரு சிறு ஆராதனையில ஒரு சின்ன இடத்துல நீங்க கூடி ஆராதிக்கும் போது அந்த ஊழியக்காரனுடைய முகம் உங்களுக்கு தெரியும், உங்களுடைய முகம் அந்த ஊழியக்காரனுக்கு தெரியும். நிச்சயமாக அவர் கிடைக்கிற நேரத்துல உங்களுக்காக என்ன பண்ணுவார்? ஜெபம் பண்ணுவார். இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட்டத்துக்காக வேண்டி ஓடுறோம். அந்த ஒரு நாள் கூட்டத்துல ஒரு கொஞ்ச நேரம் தான் ஒரு ஆள் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு போவார். அதுக்கப்புறம் அவருக்கு உங்களுடைய பாடுகள் பிரச்சனைகள் ஒண்ணுமே தெரியாது. அவர் மறந்து அவர் போயிட்டே இருப்பாரு. ஆனா கர்த்தர் அறிவார். நம்ம அந்த இடத்துல ஒப்பு கொடுத்த ஒப்பு கொடுத்தலை எல்லாத்தையும் கர்த்தர் அறிவார். மனுஷனை நம்ம நம்பி இல்லை. ஆனா ஒரு ஊழியக்காரன் உங்களுக்காக வேண்டி ஜெபிக்கிற ஒரு, அதான் ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கு உன் காணிக்கைகளை செலுத்த வேண்டும் சொல்லும்போது லேவியனுக்கு, உனக்காக விண்ணப்பம் பண்ணுகிறவனுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா அவங்க உண்மையாவே சின்சியரா உங்களுக்காண்டி ஜெபம் பண்றாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண வேண்டாம், அவங்கள திருப்திப்படுத்தணும்னு சொல்லி நீங்க அலையவே வேண்டாம். இப்போ இன்னைக்கு ஒரு ஜெபம் நடக்குதுன்னு சொன்னா அந்த ஜெபத்துல நல்ல ஒரு விடுதலை, எல்லாருக்கும் நல்ல விடுதலை. அடுத்து தொடர்ந்து உங்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணுவாங்களா? எழுதி போடுறோம், நிறைய பேருக்கு எழுதி போடுறோம், அவங்க தொடர்ந்து உங்களுக்காக ஜெபம் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, கொஞ்சம் பேருக்கு தான் ஒரு ஆளால ஜெபம் பண்ண முடியும். ஆனா தேவாதி தேவன் ஒருத்தர் தான், உலகமெங்கும் வெளிச்சத்தை பரவ செய்தவர் ஒருத்தர் தான் உங்களுக்காக என்ன பண்ண முடியும்? பரிந்து பேசிக்கொண்டே இருக்க முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளணும்.
ஆமென்.
என்ன பெற்றுக்கொள்ளணும்? பரிசுத்த ஆவியானவர். அவர் யாருன்னா நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். யார்கிட்ட பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்? பிதாவினிடத்துல பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அது ஊழியக்காரங்க மூலமாகவும் பரிந்து பேசுவார். அதுக்குன்னு சொல்லி ஊழியக்காரங்கிட்ட ஜெபம் பண்ண வேண்டாம் அப்படிலாம் சொல்லலை. ஆனா ஊழியக்காரங்களாலும் ஒரு அளவு தான், அவங்களும் மனுஷன் தானே. ஆனா கர்த்தராகிய தேவன் உங்களுக்குள்ள வெளிச்சமா இருக்கும்போது நீங்க எப்படி இருப்பீங்க? ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசிகளாக மாறுவீங்க. நீங்க தீர்க்கதரிசிகளா மாறுவீங்கன்னு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? எங்க அவங்கெல்லாம் தீர்க்கதரிசி இல்லவே இல்லை. நீங்களும் தீர்க்கதரிசி தான். ஹல்லேலூயா. நிச்சயமாக கர்த்தர் மாற்ற போறாரு. சரியா? உங்களோட வாயின் வார்த்தைகளை அப்படி ஒரு அக்கினியா மாற்ற போறார்.
ஆமென்.
உன் வாயிலிட்ட என் வார்த்தைய அக்கினியாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்றார். கேட்கிற ஜனங்களை விறகாக மாற்றுவேன். அந்த அக்கினி ஜுவாலை அந்த விறகுகளை பட்சிக்கும். விறகுகளை அந்த மாம்சம் கட்டை ஒண்ணுக்கு உதவாதது, அதெல்லாம் பட்சித்து அக்கினி வந்து வார்த்தையா வெளிப்படும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களுக்கும் எனக்கும் செய்ய போறார். இன்னைக்கு ஊழியத்திலையும் கூட ஆண்டவர் ரொம்ப வெளிச்சத்தை தேடுகிறார். ஒரு நாள் நான் ஒரு வயோதிப மனுஷர், எனக்கு ரொம்ப ஓல்டு பீப்புள்கிட்ட பேசுறது ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்ட நிறைய ஞானம் உண்டு அப்படித்தானே, அவங்ககிட்ட போய் பேச. அப்போ ஒரு வயோதிப தாத்தா சொல்றாங்க, எனக்கு பயங்கர இருளுமா, இந்த இருட்டுக்குள்ள நாங்க இங்க குடியிருக்கோம், எனக்கும் அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்ணாருன்னா, நான் வந்து என் படுக்கையில இருந்து பயந்துகிட்டு இருக்கேன், பயந்து படுத்துட்டு இருக்கேன். அப்போ ராஜாவாகிய கர்த்தர் என்கிட்ட வந்தார். அவர் எப்படி இருந்தாருன்னா, அவர் பெரிய நெஞ்சு நிமித்திட்டு ராஜாவா வந்தாருமா. என் கையில வந்து ஒரு துப்பாக்கி கொடுத்தாரு. துப்பாக்கியை கொடுத்து சுட்டு வீழ்த்துப்பா அப்படின்னு சொன்னார். உடனே என்ன பண்ணாராம், அந்த துப்பாக்கியை நான் வாங்கிட்டேன். அவரு நெஞ்சு மேல என்னை நிக்க வச்சாரு. எப்படி சொல்றாரு பாருங்க, அவர் நெஞ்சு மேல என்ன நிக்க வச்சாரு. தைரியமா சுட்டு வீழ்த்துப்பா அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தை கிடைச்ச உடனே எனக்கு தைரியம் வந்துட்டுமா, என் இருள்லாம் போயிட்டுமா, நான் நல்ல வெளிச்சமாயிட்டேன். அந்த அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் 90களுக்கு மேல 97 அப்படிலாம் இருக்கும். அந்த அம்மாவுக்கு கண்ணே தெரியாது, அந்த ஐயாவுக்கும் சரியா கண்ணு தெரியாது, லேசா தான் தெரியும். இவங்க உட்கார்ந்து பைபிள் வாசிப்பாங்க. அவங்க அழகா இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க, நல்ல டீச்சர்ஸாக இருந்தாங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க. அழகா அவங்க வாசிப்பாங்க. அவங்க வாசிக்க வாசிக்க கரெக்ட் கரெக்ட் இதுதான் சரி அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு அவங்கள பார்க்கும்போது ஆவியில் அப்படி உற்சாகம் வரும். பாருங்க, கண்ணு சரியா தெரியாட்டா கூட அந்த வெளிச்சம் என்ன பண்ணுது, அவங்களுக்கு வசனத்தை போதிக்கி. அந்த வெளிச்சம் வந்து நெஞ்சில வந்து அமர்ந்த உடனே நானும் வீரனா மாறிட்டேமா, இனி நான் எதற்கும் பயப்படலை, எந்த நேரம் மரணம் வந்தாலும் அவரோடு கூட போயிருப்பேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படிப்பட்ட ஒரு தைரியம், அந்த வெளிச்சம் நம்முடைய இருதயத்துல உதிக்கணும். அந்த வெளிச்சம் இல்லாததுனாலதான் நிறைய தடுமாறிடுறோம்.
நான் நிறைய பேரை பார்ப்பேன், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இந்த வருஷம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறக்க முன்னாலே பிள்ளைகளுக்காக யோசிக்காங்க. பிறந்த பிள்ளைகளுக்கும் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, இந்த வருஷம் அந்த ஸ்கூல்ல போடுமா, அவன் எப்படி படிப்பான், என்ன செய்வோம், அடுத்தாப்புல எங்க போகணும், இங்கேருந்து இன்ஜினியரிங், இன்ஜினியரிங்லேருந்து கல்யாணம், கல்யாணத்துலேருந்து பேர பிள்ளைகள், அது வரைக்கும் போயிருது பிள்ளை பிறக்கும் போதே. அப்படிப்பட்ட எண்ணங்களினால் நம்ம நிறைய பேர் தடுமாறிட்டு இருக்கோம். சிலவங்க உண்மையாவே கிராஸ் ரோட்ஸ்ல இருக்கிறாங்க. எந்த குரூப் எடுக்க, எந்த பிரான்ச் ஆஃப் ஸ்டடி அவனுக்கு எடுக்க, பிள்ளைக்கு எடுக்க அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கிறாங்க. அங்கேயும் ஆண்டவருடைய வெளிச்சம் நமக்கு பிரவேசிக்கும், நிச்சயமாக பிரவேசிக்கும். நீதிமான்களுக்கு செம்மையான இதயத்தாருக்கும் வெளிச்சம் உதிக்கும். சங்கீதம் 112 கர்த்தர் சொல்றாரு, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். நிச்சயமா வெளிச்சம் உதிக்கும். நம்ம என்ன பண்ண போறோம், ஃபியூச்சர் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை பத்தி என்ன சொல்ல போறோம். நான் வந்து சில ஆட்களை பார்க்குறேன், அவங்களுக்கு வயது ரொம்ப ஆயிடுச்சு, ஆனாலும் அவங்க திருமணத்தை குறித்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிலவங்களுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு குழந்தை இல்லை, 15 வருஷங்கள் ஆயிட்டு திருமணமாகி குழந்தை இல்லை. நான் ஒரு சகோதரி அறிவேன், 28 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்துச்சு அவங்களுக்கு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி அவங்களுடைய விசுவாசம் இருக்கு. நாம நினைக்கிறோம் நம்முடைய விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆனா அதை நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம எங்க விசுவாசிக்க முடியும், நமக்கு இருக்கிற நோய்க்கு, நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நம்முடைய விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், வெளிச்சத்தை கொண்டு வரும். ஆவியானவர் சபைகளுக்கு எப்பொழுதும் என்ன சொல்றாருன்னா, 7 குத்து விளக்குகளின் நடுவிலே உலாவி கொண்டிருக்கிற ஆவியானவர் சொல்றார். பார்த்திருக்கீங்களா? வெளிப்படுத்தல் சுவிசேஷத்துல 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவி கொண்டிருக்கிறார்.
Jesus. Love you.
அவரு வெளிச்சம், அவரே வெளிச்சம், அவரே வெளிச்சம். அவர் உலாவி கொண்டிருக்க 7 சபைகளுக்குள்ள உலாவுறது தான் அவர் சொல்றாரு. குத்து விளக்குகள்ல எண்ணெய் ஊத்தி திரிய ஊத்தி வைக்கலன்னு சொன்னா அது என்ன பண்ணாது, எரியாது, அடைஞ்சிரும். அந்த காலத்துல எல்லாம் குத்து விளக்கு தான் வெளிச்சமே. ஆனா இப்ப நமக்கு என்ன இருக்கு, எங்க பார்த்தாலும் LED இதெல்லாம் வந்துட்டு. ஆனா அந்த வெளிச்சத்துக்கு என்ன பண்ணுவாங்களாம், அந்த காலத்துல அதிகாலையில எழுந்து குளிச்சு தயிர் மோர் கடைஞ்சி அதுல இருந்து வெண்ணெய் எடுத்து நெய்யை எடுத்து அந்த நெய்யை கொண்டு போய் சர்ச்சில் உள்ள விளக்குல ஊத்தி எரிச்சு ஜெபம் பண்ணி வந்தாங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள். நினைச்சு பாக்குறீங்களா? நினைச்சு பார்ப்பீங்களா? அதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க சொல்றதை நினைச்சு பார்க்கும்போது எனக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். குளிரோட தான் நான் காலையிலே எழும்பி குளிச்சுட்டு அந்த 4 மணிக்குள்ள அந்த தயிரை கரைஞ்சி எடுத்து வெண்ணெய் எடுத்து நெய்யை உருக்கி புது நெய்யை கொண்டு போய் எங்க ஊற்றணும், குத்துவிளக்குல ஊற்றணும் அப்படின்னு சொல்லி செய்வாங்களாம். வச்சு அந்த கோயில்ல வந்து என்ன கிடையாது, கரண்ட் கிடையாது.
அதனால அவங்க ஏத்துனாங்க. இன்னைக்கு கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறாருங்கிறத எல்லாரும் அறிஞ்சிருக்கோம். அதனால என்ன போட்டிருக்காங்க? லைட்டு போட்டு வச்சிருக்காங்க. இப்படி ஆயிட்டு காலம். ஆக கர்த்தருடைய ஆவியானவர் காரியங்கள் இன்னைக்கு ஆவியானவர் உங்களுக்கு சொல்ல சொன்னாரு. நான் வசனத்தை சங்கீதம் 97:11 நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கு. அந்த வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம என்ன பண்ணணும்? யூஸ் பண்ண போறோம். சரியா? அந்த வெளிச்சத்தை நம்மளுடைய கண்களில் இருந்து, நம்முடைய வாயின் வார்த்தைகளில் இருந்து, நம்முடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்லேருந்து நம்ம யூஸ் பண்ண போறோம். இந்த புதிய வருஷத்துல நம்ம நீதிமான் ஆக்கி வெளிச்சத்தை தரப்போறார். நீதிமான் ஆன யாரு? நீதிமான்னா யாரு? பாவம் செஞ்சுட்டு இருக்காங்களா நீதிமான்னு சொல்ல முடியுமா? பாவங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டால்தான் நம்ம யாரு? நீதிமானாக்கப்படுவோம். இன்னைக்கு ஆவியானவர் ஜெபம் பண்ணும்போது சொன்னாரு, நிறையவருடைய பாவங்கள், மன சோர்வுகள், மென்டல் டிப்ரெஷன், அதாவது பைபிள் வாசிக்க முடியல, சரியா ஜெபிக்க முடியல, இதுதான் நமக்கு பெரிய கவலையா இருக்கு. இதான் இப்ப நிறைய பேருக்குரிய கவலையே என்ன தெரியுமா? என்னென்னலாமோ வேலை செஞ்சிடறோம், ஆனா பைபிளை உட்கார்ந்து வாசிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது. இதுதான் பெரிய மென்டல் டிப்ரெஷன் நமக்கு. அதுதான் பிசாசு கட்டி வச்சுக்கிற கட்டு. அந்த கட்டு இன்னைக்கு நீக்கி போட்டார். ஹல்லேலூயா. நீங்க இன்னைக்கு ஆராதிக்கும் போது வித்தியாசத்தை ஃபீல் பண்ணியிருப்பீங்க, எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆவியானவர் அந்த கட்டை இன்னைக்கு அகற்றி போட்டார். ஆக நீங்க யார் ஆக்கப்பட்டிருக்கீங்க? நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க யார் ஆக்கப்பட்டிருக்கீங்க? நீதிமான்கள். அப்ப நீதிமான்களுக்காக என்ன கர்த்தர் வச்சிருக்காரு? வெளிச்சம் வச்சிருக்காரு. சரியா? இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர் வெளிச்சமா இருக்காரு. நமக்குள்ள வந்து தங்கி இருந்து இந்த வெளிச்சத்தை காட்ட போறாரு. அப்ப செம்மையான இருதயம் நமக்கு தானால வந்துரும். அதுக்கப்புறம் நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யற தன்மை தானாலே வந்துரும். அப்படி முடிய அந்த வெளிச்சம் என்பது பைபிள்ல என்ன கொடுத்துருக்குன்னா, வேதமே வெளிச்சம். நீதிமொழிகள் 6:23 வேதமே வெளிச்சம். இந்த வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதையாகி என்ன ஞானவானாக மாற்றும் அப்படின்னு சொல்லி தாவீது கேட்கிறார். அப்புறம் செம்மையானவர்களுக்கு எல்லாருக்கும் நிச்சயமா இருளில நமக்கு நிச்சயமாக வெளிச்சம் உதிக்கும். அடுத்தது நான் அப்பதே சொன்னேன், பசியுள்ளவர்களுக்கு நம்முடைய என்ன பண்றோம், நம்ம ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது, துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டில் சேர்த்துக் கொள்கிறது, வஸ்திரம் இல்லாதவங்களை நம்ம என்ன பண்றோம், வஸ்திரம் கொடுத்து ஏற்றுக்கொள்கிறது. இதெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக சுத்தமான தெய்வ பக்தியா இருக்குது. இதற்கும் வெளிச்சம், இதற்கும் நமக்கு கர்த்தர் வெளிச்சத்தை தருகிறார். இந்த தர்ம சகாயமான ஊழியம், அது ஆண்டவர் சொல்றார். இந்த நம்ம நிறைய பேர் மிஷினரிஸ்க்கெல்லாம் ரூபா அனுப்புறோம். அதெல்லாம் நம்ம சந்தோஷமா செய்யணும். எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும், அவர் தான் நல்லா இருக்காரே அப்படிலாம் நினைக்க வேண்டாம். மிஷினரிஸ் எவ்வளவு பாடுபடுறாங்கிறது உங்களுக்கு தெரியாது. எங்கிட்ட ஒவ்வொருவரும் அழுது அழுது சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க, மிஷினரி நல்லா ஊழியம் செஞ்சுட்டு இருப்பாரு. மனைவி என்ன ஆயிருப்பாங்க, மென்டல் டிப்ரெஷன்ல கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. அப்போ அந்த மனுஷனுக்கு என்ன செய்ய முடியும்? ஊழியம் செய்ய முடியுமா? கண்ணீரோடு இருப்பாரு. அப்போ இந்த மனைவியை கொண்டு போய் எங்கேயாவது ஜெபம் பண்ண கூட்டிட்டு போனா கூட எவ்வளோ தூரம் போகணும். தன்னால ஜெபம் பண்ண முடியாது. தன் மனைவிக்கு தன்னாலேயே ஜெபம் பண்ண வரல, எவ்வளோ ட்ரை பண்ணி பார்ப்பாரு. அந்த அம்மாவுடைய பிசாசின் தன்மை எப்படி இருக்கும்? அந்த மனுஷனையே அடிக்கும், நொறுக்கும். ஏன்னா நீ இந்த இடத்துல ஊழியம் செய்யக்கூடாதுடா, வெளியே போடா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வாய் மூலமாவே அந்த பிசாசு பேசும். அப்ப எவ்வளவு வேதனையா இருக்கும் பாருங்க. அப்ப இவருக்கு ஜெபம் பண்ணதுக்கு வெளியே வரணும்னு சொன்னா கூட முடியாது. அப்படிப்பட்ட ஆட்கள் போன்ல ஜெபம் பண்ண சொல்லுவாங்க பாருங்க. ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவங்களை விடுவிப்பாரு. விடுவிச்ச உடனே அவங்க தன் மனைவிக்காக ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தர் அந்த ஆபிரகாமின் குமாரனை விடுவிப்பார். ஹல்லேலூயா. இப்ப இதுக்கு தான் நம்மளை வச்சிருக்காருங்க. இதுக்கு தான் நம்ம நிறைய பேருடைய பிரச்சனையை கேட்போம். கேட்டு அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சும்மா இருக்கிறதுக்கு இல்லை. நம்ம மற்றவர்களுக்காக என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். தைரியமா போராடி ஜெபிக்கணும். திறப்பின் வாசல்ல நின்று பிசாசை கட்டி ஜெபிக்கணும். அப்பதான் தேசம் தேவனை அறிகிற அறிவுக்குள்ள வர முடியும். அப்படி கிடக்கிற ஊழியக்காரங்க எல்லாரையும் ஆவியானவர் நினைக்கும்படிக்கு ஒரு நிமிஷம் கண்ணை அப்படி மூடி ஜெபம் பண்ணுங்களேன். கண்ணீரோட இருக்காங்க, நிறைய பேர் கண்ணீரோட இருக்காங்க. எங்களுக்கு யார் உண்டு? பணம் கூட பிரச்சனை இல்லை பார்த்துக்கோங்க. மனவேதனை, அடிக்கப்படுகிறது, நித்தமும் துன்புறுத்தப்படுகிறது, கேவலப்படுத்தப்படுறது, ஈனப்படுத்தப்படுறது, போலீஸால வேதனைப்படுத்தப்படுறது, இருளுக்குள்ள இருந்துகிட்டு சுவிசேஷத்தை சொல்ல விடாதபடிக்கு வாயை கட்டி வச்சிருக்குது. ரிச்சர்ட் உம்பிராண்டு போல தேவனுடைய ஊழியர்களை என்ன பாடுபட்டாங்களோ அப்படியே தான் பாடுகள் இப்பொழுது வந்திருக்கு. ஆவியானவரே அவர்களை எல்லாம் விடுவிக்கும்படிக்கும், வெளிச்சம் அவர்கள் மேல் பிரகாசிக்கும்படிக்கும், இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டடையும்படிக்கும், அந்தகார லோகாதிபதியை இருளாக்கி வச்சிருக்கிற அந்த ஆதிக்கங்கள் மறையும்படிக்கும் ஆவியானவர் உதவி செய்யும்படிக்கு ஜெபிப்போம். Thank you Jesus. மனக்கண்கள் திறக்கப்படுவதாக, சுவிசேஷத்தின் ஒளியை பெற்றுக்கொள்ளும்படி மனக்கண்கள் திறக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிப்போம். Thank you Jesus, thank you Jesus, thank you Lord. Hallelujah. ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். நம்முடைய சிறு ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். இந்த நிமிஷத்துல கேட்டார். Thank you Jesus. ஆவிக்குரிய